இன்னைக்கு ஆச்சி சமையலில் கேழ்வரகு இட்லியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காய கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே கேழ்வரகு இட்லிக்கு கேழ்வரகை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி தான் செய்வோம். ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், இட்லி ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் வரும். இதுக்கு ஒரு கப் போல் கேழ்வரகு மாவு அளந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இந்த கேழ்வரகு மாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புதுசாக அரைச்ச இட்லி மாவு எவ்வளோ வேணுமோ அந்தளவு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து புளிச்சிருக்கக்கூடாது. இது கூட கேழ்வரகு மாவை சேர்த்து கலந்து வச்சிடலாம். இதை நல்லா கரைச்சிட்டு எட்டு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மாவு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு இட்லி, தோசை, குழிப்பணியாரம் எது வேணுமோ அது செஞ்சுக்கோங்க. நான் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறேன். கேழ்வரகு இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இதில் அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருஞ்சீரகம், வெந்தயம் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட மூணு தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுறலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். உரப்புக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இந்த கார சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியாக அதில் நாலு பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் கொதிச்ச பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான kara chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.